Hi students, so இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இயற்பியல்ல இரண்டாவது பாடம் மின்னோட்டவியல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான வினா. ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த நியூ எடிஷன்ல வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சின்ன சேஞ்சை கொண்டு வந்திருக்கேன் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும். அது வந்து இந்த கொஸ்டினோட அந்த எண்ட்ல தான் அந்த கரெக்ஷன் இருக்கு. ஸோ அதை நம்ம இங்க பார்ப்போம். சோ இந்த வீட்ஸ்டோன் சமனச்சுற்றுங்கிற கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு டாபிக் பார்த்தோம், கிர்ச்சாஃபின் விதிகள் இல்லையா? இப்ப அதாவது கிர்காஃபின் விதிகள் அப்படின்னு இருக்கும் உங்க புக்ல. ரெண்டு விதி படிச்சிருப்போம், மின்னோட்ட விதி ஒண்ணு, இன்னொன்னு வந்து மின்னழுத்த வேறுபாட்டு விதி. முதல் விதி, இரண்டாவது விதி. முதல் விதி எங்க பயன்படுத்துவோம்? சந்திகள்ல பயன்படுத்துவோம், ஜங்ஷன். அதனால அதை வந்து சந்தி விதி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது விதி எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னா ஒரு மூடிய சுற்றுல பயன்படுத்துவோம். சோ அதனால வந்து அதை சுற்று விதி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சோ அந்த கிர்காஃப் விதியினுடைய பயன்பாடுதான் எது அப்படின்னா வீட்ஸ்டோன் சமனச்சுற்று. சரியா? அப்ப சுற்று சமநிலை, சமணம் அப்படின்னு என்னது? சமநிலையை அடைவதற்கான நிபந்தனை. சோ அதுதான் நம்ம இதுல கொண்டு வர போறோம். சோ இந்த வீட்ஸ்டோன் சமண சுற்றை பயன்படுத்தி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சுற்றுல இருக்கக்கூடிய மின்தடைகளுக்கு இடையேயான தொடர்பு ஒண்ணு, அதை விளக்க முடியும். இன்னொன்னு வந்து அதுல மதிப்பு தெரியாத மின்தடையினுடைய மதிப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த சமண சுற்றை நம்ம பயன்படுத்துவோம். சரியா? அப்ப இது ஒரு கிர்காஃப் விதியினுடைய பயன்பாடு, கிர்காஃப் அல்லது கிர்சாஃப் அப்படின்னு கூட நம்ம அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். சரியா? சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நாலு மின்தடைகள் எடுத்துக்கிறேன். சோ இது ஒரு ஒயர், இது ஒரு ஒயர், இது ஒரு மின்தடை. சரியா? அப்புறம் இந்த இடத்துல ஒரு மின்தடை, இந்த இடத்துல ஒரு மின்தடை இணைச்சுக்கிறேன், திருப்பி இங்க ஒரு மின்தடை. இப்படி நாலு மின்தடைகளை வந்து இணைச்சிருக்க. மின்தடைகள் எதெல்லாம்? பி, கியூ, அப்புறம் இது ஆர், இது எஸ். சரியா? சோ இதனுடைய சந்திப்புகள் இல்லையா, ஜங்ஷன் சொல்லுவோம் இல்லையா, இணைக்கூடிய இடத்தை ஏ பி சி டின்னு எடுத்துக்கிறேன். இந்த பி என்கிற முனைக்கும் டி என்கிற முனைக்கும் அந்த சந்திப்புக்கு இடையில இன்னொரு கேல்வனோமீட்டரை கனெக்ட் பண்றேன். ஜி என்கிறது கேல்வனோமீட்டருடைய மின்தடை. எல்லா பொருட்களுக்கும் என்ன இருக்கும்? மின்தடை இருக்கும் இல்லையா? அதே மாதிரி கேல்வனோமீட்டருக்கு உண்டு. சோ கேல்வனோமீட்டருடைய அடுத்த முனையை வந்து டி என்கிற சந்திப்புல வந்து நான் இணைக்கிறேன். சரியா? சோ இந்த கேல்வனோமீட்டர் ஒரு மின்சுற்றுல எதுக்கு இணைக்கிறாங்க அப்படின்னா மின்சுற்றுல பாயக்கூடிய மின்னோட்டத்தை வந்து கணக்கிடுறதுக்காக நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, கண்டறிவதற்காக.
ஏன்னா ஒரு கேல்வனோமீட்டர் ஒரு சுற்றுல பாயக்கூடிய மின்னோட்டம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத தன்னோட விலகல் மூலமா காமிக்கும். எப்படி வந்து பைக்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேகம் காட்டும் கருவி நம்ம போகக்கூடிய வேகத்தை குறிமுள் அசைவின் மூலமா இல்ல குறிமுள் அங்க இங்கே நகரும் அதன் மூலமா காமிக்குதோ, அதே மாதிரி மின் சுற்றுல பாயக்கூடிய மின்னோட்டத்தை இந்த கேல்வனோமீட்டரும் அதுல இருக்கக்கூடிய குறிமுள் விலகலை வச்சு நமக்கு வெளிப்படுத்தும். சரியா? சோ இதே மாதிரிதான் கேல்வனோமீட்டரும் இருக்கும். சரி, அப்ப கேல்வனோமீட்டருடைய மின்தடை ஜி. சரி, அடுத்து ஏ என்கிற முனையையும் சி என்கிற முனை இல்ல சி தானே, சி என்கிற முனையையும் ஒரு மின்கலன்ல இணைக்கிறேன் இல்லையா? சை மின்னியக்கு விசை. மின்கலன் நமக்கு தரக்கூடியது மின்னழுத்தம். மின்னழுத்தத்துக்கு இன்னொரு பேர் என்னது? மின்னியக்கு விசைன்னு சொல்லலாம். அப்ப மின்னியக்கு விசைக்கு தான் லெட்டர் என்னது? சை. சரியா? சரியா? சோ அப்ப வந்து ஒரு மின்கலன் அளிக்கக்கூடிய சை. அப்ப சை மின்னியக்கு விசை தரக்கூடிய ஒரு மின்கலன் நினைக்கிறேன். இந்த மின்கலனை ஆன் பண்ண உடனே இதுல இருந்து என்ன ஆகும்? மின்னோட்டம் பாய ஆரம்பிக்கும். சரியா? இப்ப இந்த மின்னோட்டம் பாருங்க, இப்படி வந்து இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல என்ன ஆகுது? மூணு சந்திப்புகள் இல்லையா? மூணு, அதாவது ஒரு சந்திப்புல வந்து மூணு பேர் மீட் பண்றாங்க. யாரெல்லாம் பாருங்க, இங்க இருந்து வர்றது, இங்க இருந்து போறது, இங்க இருந்து போறது. எக்ஸாம்பிள் பாருங்க, இப்ப இந்த டேப்ல தண்ணி வருதுன்னு வச்சுப்பேன். ஒரு எக்ஸாம்பிள், இந்த டேப்ல வந்து தண்ணி வருது. இந்த டேப்பை நான் பிரிக்கிறேன், இப்படி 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 பிரிக்கிறேன். சரியா? சோ இந்த மாதிரி பிரிக்கிறேன். இப்ப என்ன ஆகும்? வரக்கூடிய தண்ணி இதுல போகும், இதுல போகும், இதுல போகும். போகுமா? அப்ப பிரிஞ்சு போகுது. கரெக்டா? அப்ப இதுல வரக்கூடியது மூணா பிரியுது. அதே மாதிரிதான். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் மீட் பண்றாங்க? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. சோ இந்த மாதிரி ரோடுகளை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. நாலு ரோடு, அஞ்சு ரோடு, ஃபைவ் ரோட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இங்க ஒருவேளை இரண்டே ரெண்டு இது இருந்துச்சுன்னா, இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதை சேர்க்கும் போது இதுல வரக்கூடிய தண்ணியும் இந்த பைப்ல போகக்கூடிய தண்ணி ஒரே மாதிரி இருக்கும். அது தொடர் இணைப்பு. ஆனா மூணாவதா ஒண்ணு வந்துச்சு, இதுல மொத்தம் நாலு இருக்கு. கண்டிப்பா இதுல வரக்கூடிய தண்ணி பிரிஞ்சு போகும். அதே மாதிரிதான் இங்கே மின்னோட்டம் என்ன ஆகும்? பிரியும். இப்ப திருப்பி என்ன பண்ற? இது இப்படியே கொண்டு போய் இப்படி ஜாயின் பண்ற. கடைசியில எப்படி இந்த மாதிரி வடிவமைக்கிறோம்னு வச்சுக்கோயேன். சோ இந்த மாதிரி திருப்பி இது எல்லாத்தையும் என்ன பண்ற? திருப்பி ஜாயின் பண்ற. ஜாயின் பண்ணி இப்படி விடுறேன்னு வச்சுக்கோயேன். அப்ப இங்க என்ன தண்ணி வருதோ இது அப்படியே இங்க வரும், இது அப்படியே இங்க வரும், இது அப்படியே இங்க வரும். அப்ப இங்க என்ன இருந்துச்சோ அதே தண்ணி இங்கேயே இருக்கு. ஆனா இங்க மட்டும் வித்தியாசமாகுது, பிரியுது. அதே மாதிரிதான் இங்க போகக்கூடிய மின்னோட்டம் பிரிஞ்சு கடைசியில வரும்போது அதே அளவு மின்னோட்டம் இருக்கும், மாறாது. ஆனா எப்ப பக்க இணைப்புல வருதோ, இது பக்க இணைப்பு சொல்லி கொடுத்திருப்பேன் இல்லையா?
எத்தனை சந்திப்பு இருக்கு? ஐ மீன் ஒரு சந்திப்புல வந்து எத்தனை பேர் மீட் பண்றாங்க? ஒன் டூ த்ரீ ஃபோர், இரண்டிற்கு மேற்பட்டது இருந்தா பக்க இணைப்பு. சோ அப்ப மின்னோட்டம் பிரியுது பாருங்க. ஐங்கிற மின்னோட்டம் இங்க வந்ததுக்கு அப்புறம் பிரியுது பாருங்க. இதுல ஐ ஒன், இங்க ஐ டூ, திருப்பி இப்படியே போய் இப்படி வருது. கரெக்டா? இப்படி போய் இப்படிதானே வரும். அப்ப ஐ ஒன்ல இருந்து பிரியறது ஐ த்ரீ, ஆட் நம்பர். இது ஐ டூ ஈவன். அப்ப இதுல இருந்து இப்படி வரும்போது ஐ ஃபோர். இங்க எப்படி வரும்? இங்க இப்படி கீழே வரும், இப்படி போய் இப்படி வரும். அப்ப கேல்வனோமீட்டர் வழியே பாயக்கூடிய மின்னோட்டத்தை ஐஜி, கேல்வனோமீட்டர் மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதான் வந்து மின்சுற்று படத்தினுடைய விளக்கம். சோ இனி வந்து நம்ம கிர்காஃப் விதிகளை வந்து பயன்படுத்துவோம். படிச்சிருப்போம் இல்லையா? கிர்காஃப்னுடைய ரெண்டு விதி, ஒண்ணு மின்னோட்ட விதி, இன்னொன்னு வந்து மின்னழுத்த விதி. சரி, ஃபர்ஸ்ட் பார்ப்போம் கிர்காஃபின், அது கிர்ச்சாஃப்னு சொல்லலாம் இல்லையா? கிர்காஃபின் முதல் விதி என்னது? மின்னோட்ட விதி. விதி எங்க பயன்படுத்தணும்? முதல் விதியை சந்திப்புல தான் பயன்படுத்தணும். சந்தி, நான் வி டி விதியை சந்தி ஃபர்ஸ்ட் பி ல பயன்படுத்துறேன். பி இல் பயன்படுத்த, பயன்படுத்துங்க பாப்போம். பிங்கிற சந்திப்புல என்ன சொல்லி கொடுத்துருக்க? சந்திக்கு வரக்கூடிய மின்னோட்டங்கள் நேர்குறி, சந்தியை விட்டு வெளியே போறது எதிர்குறி இல்லையா? நம்ம போகக்கூடிய, நம்ம இந்த திசையில போறோம், நம்ம போகக்கூடிய திசையில மின்னோட்டம் வந்துச்சு அப்படின்னா பிளஸ், நம்ம போகக்கூடிய திசைக்கு எதிர் திசையில வந்துச்சுன்னா மைனஸ். பாருங்க, நம்ம இப்படி போறோம் இல்லையா? ஏல இருந்து இப்படி போறோம்னா நம்மளோட அதே திசையில மின்னோட்டம் வருது. அப்ப ஐ ஒன் பிளஸ். அப்புறம் இப்படி போயிட்டு சந்திக்கு வந்துட்டோம். சந்தியில இருந்து வெளியே போறது எல்லாம் ஐ த்ரீ வெளியே போகுது, ஐஜி வெளியே போகுது. அப்ப அது ரெண்டு minus, minus I G minus I three equal to zero. படிச்சிருப்பீங்க, எந்த ஒரு சந்திப்பிலும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை மதிப்பு சுழி, ஜீரோ. இதுதான் கிர்ச்சாஃபினுடைய அல்லது கிர்காஃபினுடைய முதல் விதி. சரியா? எந்த ஒரு சந்திப்பிலையும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை மதிப்பு என்னது? சுழி. அதான் ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? எஸ். இது சமன்பாடு ஒன்று. சரி, அடுத்து எங்க பயன்படுத்தலாம் கிர்காஃப் விதி? இங்க ஒரு சந்திப்புன்னா மின்னோட்டம் வர்றது மாதிரி இருக்கணும், போறது மாதிரி இருக்கணும். சரியா? சோ அப்ப இந்த சந்தியில பயன்படுத்துறேன். அப்ப கிர்காஃபின் மின்னோட்ட விதியை சந்தி டியில் பயன்படுத்த, சந்தி டியில் பயன்படுத்த பயன்படுத்துங்க. சந்திக்கு வர்றது பிளஸ், சந்திக்கு எதெல்லாம் வருது பாருங்க. ஐ டூ வருது பாருங்க, வருது, ஐஜி வருது, சந்தியை விட்டு வெளியே போறது ஐ ஃபோர், வெளியே போறது மைனஸ் இல்லையா, வர்றது பிளஸ். அப்ப I two plus I G minus I four, I two plus I G minus I four equal to zero. இது சமன்பாடு ரெண்டு. இரண்டாவது விதியை பயன்படுத்த போறேன். கிர்காஃபினுடைய இரண்டாவது விதி என்னது? மின்னழுத்த வேறுபாட்டு விதி. அது எங்க பயன்படுத்தணும்? மூடிய சுற்றுல தான் பயன்படுத்தணும். சரியா? சோ அப்ப இங்க ஆரம்பிப்போம்.
கிர்காஃபின் அல்லது கிர்சாஃப் இல்லையா? கிர்காஃபின் இரண்டாம் விதி. இரண்டாம் விதி என்னது? சுற்று விதி அல்லது மின்னழுத்த வேறுபாட்டு விதி. மின்னழுத்த வேறுபாட்டு விதியை மூடிய சுற்று. நான் ரெண்டு மூடிய சுற்று எடுக்க போறேன். ஒரு சுற்று பாருங்க, ஏ இதுல ஆரம்பிக்கிறேன், ஏ பி டி ஏ. ஒரு சுற்றுனா எங்க ஆரம்பிக்கிறோமோ அதே இடத்துல முடிக்கணும், முடிஞ்சாதான் சுற்று. அப்ப ஏல ஆரம்பிச்சு ஏல முடிக்கிறேன். எப்படி எடுக்கிறேன்? ஏ பி டி ஏ. சுற்று ஏ பி டி ஏ இல் பயன்படுத்த. என்ன படிச்சிருக்கோம்? இரண்டாவது விதி, எந்த ஒரு மூடிய சுற்றுலையும் உள்ள மின்னோட்டம் மற்றும் மின்தடை, மின்னோட்டம் மற்றும் மின்தடைகளின் பெருக்கற் பலனின் குறியீட்டு தொகை. மின்னோட்டத்தையும் மின்தடையையும் பெருக்கி வரக்கூடிய மதிப்பை ஆட் பண்ணணும். இப்படி நிறைய வரும் எக்ஸாம்பிள். இது I one R one, I two R two, இப்படி வந்துட்டே இருக்கும். Plus or minus, sorry plus etcetera. இது எதுக்கு சமமா இருக்கும்? அதே மூடிய சுற்றுல இருக்கக்கூடிய மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளின் கூடுதலுக்கு சமம். மின்னியக்கு விசை psi one plus psi two இப்படி வரும். சரியா? ஓகே. அப்ப எதெல்லாம் பெருக்கணும்? மின்னோட்டத்தையும் மின்தடையும். இதுல பாருங்க, நம்ம எடுத்த மூடிய சுற்றுல மின்னோட்டம் என்னது? ஏல இருந்து வரும்போது ஐ ஒன்னுங்கிறது மின்னோட்டம், பி என்கிற மின்தடை. ஐ ஒன் இன்டு பி. பாருங்க திசை, நம்ம போகக்கூடிய திசையில தான் இருக்கு மின்னோட்டத்தின் திசை, அதனால பிளஸ் தான். சரியா? ஐ ஒன் பி இப்படியே வரும். நம்ம எடுத்து ஏபிடிஏ இதை மட்டும் தான் பயன்படுத்தணும் இந்த சுற்று. அப்ப ஐ ஒன் இன்டு பி, அப்புறம் இப்படியே வரும் அதே திசை. ஐஜி இன்டு ஜி. இல்ல ஐஜிங்கிறது கேல்வனோமீட்டர் மின்னோட்டம், ஜிங்கிறது கேல்வனோமீட்டர் மின்தடை. அப்ப பிளஸ் ஐஜி கேபிட்டல் ஜி. திருப்பி இப்படியே வந்து இப்படி போகணும். நாம இப்படி போறோம், ஆனா மின்னோட்டம் இப்படி வருது, எதிர் திசை. அப்ப minus I two R equal to, இது எதுக்கு சமம்? அதே மூடிய சுற்றுல இருக்கக்கூடிய மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளின் குறியியல் கூட்டுத்தொகைக்கு சமம். ஆனா அந்த சுற்றுல பாருங்க எந்த மின்கலனும் கிடையாது. அப்ப மின்னியக்கு விசை இங்க இல்ல இல்லையா? அப்ப ஈக்குவல் டு ஜீரோ. இது சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்கலாம். இனி அடுத்த மூடிய சுற்று நான் இது மொத்தம் எடுக்கிறேன், இப்படி எடுக்க போறேன். இப்படி எடுக்கும் போது இது வராது. சரியா? பாத்துக்கோங்க. சோ அடுத்து கிர்காஃபின் இரண்டாம் விதி என்னது? மின்னழுத்த மின்னழுத்த வேறுபாட்டு விதியை, கரெக்டா? வேறுபாட்டு விதியை எதுல பயன்படுத்தணும்? மூடிய சுற்று இது மொத்தம் எடுத்துக்கிறேன், ஏல ஆரம்பிக்கிறேன். அப்ப என்னது? A B C D A. எதை எதையும் பெருக்கணும்? மின்னோட்டத்தையும் மின்தடையும் பெருக்கணும், பெருக்கி கூட்டணும், அப்படிதானே? சரி, இங்க இருந்து போறோம் பாருங்க. அப்ப ஐ ஒன் இன்டு பி மின்னோட்டம் பெருக்கல் மின்தடை. அடுத்து இப்படியே போறோம். இது எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கல. ஏ இப்படி போய் இ இப்படி வரும். ஐ த்ரீ இன்டு கியூ. நம்ம போகக்கூடிய திசையும் மின்னோட்டத்தினுடைய திசையும் சேம், பிரச்சனை இல்லை, இப்படியே வரும். திருப்பி இங்க இருந்து இப்படிதான் போகணும், நம்ம இப்படிதானே வரோம். ஆனா நம்ம இப்படி போறோம், மின்னோட்டம் இப்படி போகுது, திசை மாறுது. அப்ப மைனஸ் ஐ போர் எஸ். திருப்பி நம்ம இப்படியே வரோம், ஆனா மின்னோட்டம் இப்படி வருது, திசை மாறுது. அப்ப மைனஸ் ஐ டூ ஆர். இது எதுக்கு சமம்? அந்த மூடிய சுற்றுல இருக்கக்கூடிய மின்கலன்களின் மின்னியக்கு விசைகளின் குறியல் கூட்டுத்தொகைக்கு சமம். மின்கலனுடைய மின்னியக்கு விசை, அதாவது மின்னழுத்தத்தை ஆட் பண்ணணும். ஆனா நம்ம எடுத்த சுற்றுல மின்கலன் கிடையாது, அப்ப மின்னியக்கு விசை இல்ல, ஜீரோ. அப்ப சமன்பாடு நாலு. ஓகே, சரி, இனி கண்டிஷன் யூஸ் பண்ண போறோம். என்ன அப்படின்னா நல்லா பாத்துக்கோங்க. இப்ப இந்த கேல்வனோமீட்டர் இருக்கு இல்லையா, கேல்வனோமீட்டரை வந்து அதாவது கேல்வனோமீட்டர் வந்து ரெண்டு சைடும் விலகலை கொடுக்கும். இப்படி இருக்கும் குறிமுள், சென்டர்ல ஜீரோன்னு இருக்கும். இந்த குறிமுள் இந்த பக்கம் போகும் போகவும் செய்யும், அதே மாதிரி இந்த பக்கமும் விலகல் அடையும். சரியா? ஓகே. இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த சுற்றை இணைச்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா இந்த கேல்வனோமீட்டர்ல வந்து விலகல் இருக்கும். சரியா? விலகல் வந்து ஒண்ணு இடது பக்கத்துல இருந்து வலது பக்கத்துக்கோ அல்லது வலது பக்கத்துல இருந்து இடது பக்கத்துக்கோ மாறும். அப்ப ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது கேல்வனோமீட்டர் வந்து என்ன பண்ணும்? சுழி விலகலை காமிக்கும். எப்ப சுழி விலகலை காமிக்கும்? பி என்கிற புள்ளியிலையும் டி என்கிற புள்ளியிலையும் மின்னழுத்தம் சமமா இருக்கும் போது மின்னழுத்தம். அப்ப என்ன என்ன இல்லைன்னு அர்த்தம்? இதுக்கு இதுக்கு இடையில மின்னழுத்த வேறுபாடே இல்லைன்னு அர்த்தம். அப்ப மின்னழுத்த வேறுபாடு இல்லைன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சுற்றுலா மின்னழுத்த வேறுபாடு இல்லை அப்படின்னா அந்த சுற்றுலா என்ன இருக்காது? மின்னோட்டமே இருக்காது. அப்ப எப்ப பி என்ற புள்ளியிலையோ டி என்கிற புள்ளியிலையோ மின்னழுத்தம் சமமா இருக்குதோ அப்ப கேல்வனோமீட்டர்ல வந்து மின்னோட்டம் ஜீரோ. அப்ப விலகல் எப்படி இருக்கும்? சென்டர்ல ஜீரோல இருக்கும். ஓகேவா? அப்ப இதை எழுதணும், பி மற்றும் டி இல் மின்னழுத்தம் சமமாக உள்ள போது, மின்னழுத்தம் சமமாக உள்ள போது கேல்வனோமீட்டர் மின்னோட்டம் ஐஜி ஜீரோவா இருக்கும். எக்ஸாம்பிள், நம்ம கடையில வந்து நீங்க பாத்திருப்பீங்க, தராசு பாத்திருப்பீங்க இல்லையா? ரேஷன் கடையில பாத்திருப்பீங்க. தராசுல வந்து ரெண்டு தட்டும் ஒரே மாதிரி இருக்கும் போது, ஒரே இதுல இருக்கும் போது குறிமுள் எப்படி இருக்கும்? நடுவுல இருக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் பி என்றது ஒரு தட்டு, டி என்கிற ஒரு தட்டுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு தட்டும் ஒரே இதுல இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட குறிமுள், அதான் கேல்வனோமீட்டர்ல இருக்கிற குறிமுள் எப்படி இருக்கும்? நடுவுலயே இருக்கும். நடுவுல இருந்தா நான் என்னது? ஜீரோ.
அப்ப எப்ப பிங்கிற புள்ளியிலையும் டிங்கிற புள்ளியிலையும் மின்னழுத்தம் சமமா இருக்குதோ அப்ப கேல்வனோமீட்டர் வழியா பாயக்கூடிய மின்னோட்ட மதிப்பு ஜீரோ. அப்ப என்ன பண்றேன், ஐஜி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பிரதியிட போறேன். முதல் சமன்பாடு. அப்ப ஒன்றில் பிரதியிட என்ன கிடைக்கும்? ஐஜி ஜீரோ ஆயிடுச்சு. அப்ப என்ன கிடைக்கும்? I one minus I three equal to zero. Minus I three அங்க போயிடுச்சுன்னா I one equal to I three. இது சமன்பாடு ஐந்துன்னு எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது சமன்பாடுல பிரதியிடும் போது என்ன வரும்? ஐஜி ஜீரோ, இது ஜீரோ ஆயிடுச்சு. மைனஸ் ஐ ஃபோர் வலது சைடு போகும்போது பிளஸ் ஐ ஃபோர். அப்ப I two equal to I four. இது சமன்பாடு ஆறு. அடுத்து மூணாவது சமன்பாடுல ஐஜி இருக்கு, அப்ப அதுல பயன்படுத்துவோம். மூன்றில் பிரதியிட அப்ப என்ன கிடைக்கும்? ஐஜி இது ஜீரோனா ஜீரோ இன்டு ஜி ஜீரோ. இது என்ன இருக்கு? I one P minus I two R அங்க வரும்போது பிளஸ் ஐ டூ ஆர். இது சமன்பாடு ஏழு. இப்ப என்ன பண்ற, நாலாவது சமன்பாடு நம்ம யூஸ் பண்ணல. அப்ப என்ன பண்றேன் அப்படின்னா சமன்பாடு ஏழை சமன்பாடு ஏழை எதுல பிரதியிட போறேன்? நான்கில் பிரதியிட. அப்ப ஏழு இங்க பாரு, I one P equal to I two R. அப்ப ஐ ஒன் பி க்கு என்ன போடலாம்? ஐ டூ ஆர் போடலாமா? அப்ப நாலுல போடுங்க. ஐ ஒன் பி க்கு பதிலா ஐ டூ ஆர், ஏன்னா ரெண்டு ஈக்குவல். அப்ப ஐ ஒன் பி க்கு பதிலா ஐ டூ ஆர் போட்டேன். Plus I three Q minus I four S minus I two R equal to zero. இப்ப plus I two R minus I two R cancel ஆயிரும். மீதி என்ன இருக்கு? ஐ த்ரீ கியூ இந்த மைனஸ் ஐ ஃபோர் எஸ் வலது சைடு போயிடுச்சு அப்படின்னா பிளஸ் ஐ ஃபோர் எஸ். இது சமன்பாடு எட்டு. இனி என்ன பண்ண போறேன்? ஏழாவது சமன்பாடை எட்டாவது சமன்பாடால வகுக்க போறேன். சமன்பாடு ஏழு வகுத்தல் எட்டு. அப்ப என்ன கிடைக்கும்? சமன்பாடு ஏழு இடது பக்கம் என்ன இருக்கு? ஐ ஒன் பி பை இங்க இடது பக்கம் என்ன இருக்கு? ஐ த்ரீ கியூ இருக்கு இல்லையா? ஐ த்ரீ கியூ இங்க இங்க என்ன இருக்கு? ஐ டூ ஆர் பை இங்க என்ன இருக்கு? ஐ ஃபோர் எஸ். இப்படி இருக்கு. சரியா? நம்ம படிச்சிருப்போம். இங்க சமன்பாடு அஞ்சு இல்லையா? சமன்பாடு ஐந்து மற்றும் ஆறிலிருந்து எப்படி எழுதலாம்? ஐ ஒன்னுக்கு பதிலா என்ன போட்டுக்கலாம்? ஐ த்ரீ போட்டுக்கலாமா? இல்லைன்னா ஐ த்ரீக்கு பதிலா என்ன போட்டுக்கலாம்? ஐ ஒன். அப்ப இதை அப்படியே எழுத போறேன். I one P by I three. I three equal to என்னது? ஐ ஒன். அப்ப ஐ த்ரீ பதிலா என்ன போட்டுக்கலாம்? I one into Q equal to இங்க I two R divided by I four. I four பதிலா என்ன போட்டுக்கலாம்? ஐ டூ.
இல்ல நீங்க இதை வந்து ஐ த்ரீ மாத்தாலும் போதும். எப்படி இருந்தாலும் டிவைட் ஆகும் இல்லையா? எப்படி டிவைட் ஆயிரும். இங்க என்ன வரும்? இந்த எஸ். ஓகேவா? இப்ப என்ன கிடைக்கும்? P by Q is equal to R by S. இவ்வளவுதான். இதுதான் வீட்ஸ்டோன் சமன சுற்றுக்கான நிபந்தனை. அதாவது P என்கிற மின்தடை, Q என்கிற மின்தடை, R மின்தடை, S மின்தடை இல்லையா? எக்ஸாம்பிள், இப்ப P னுடைய மதிப்பு வந்து ஃபைவ் ஓம், Q னுடைய மதிப்பு டென் ஓம், R னுடைய மதிப்பு வந்து டென் ஓம், S னுடைய மதிப்பு வந்து டுவெண்ட்டி ஓம்னு வச்சுங்களேன். இதுல சப்ஸ்டிட் பண்ணுங்க, பிரதிட்டு பார்ப்போமா? P யோட வேல்யூ P யோட வேல்யூ ஃபைவ் பை Q யோட வேல்யூ டென் ஈக்குவல் டு R ஓட வேல்யூ டென் பை S ஓட வேல்யூ டுவெண்ட்டி. டிவைட் பண்ணுங்க, one by two, one by two. அப்ப one by two equal to one by two இப்படி வரணும். இடது பக்கம் இருக்கிற மதிப்பும் வலது பக்கம் இருக்கிற மதிப்பும் சமமா வந்துச்சு அப்படின்னா இந்த சுற்று சமநிலையில இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? சோ இப்ப இந்த நாலு மின்தடையில ஏதாவது மூன்று மின்தடையினுடைய மதிப்பு தெரிஞ்சு அப்படின்னா இல்லையா, இன்னொரு மின்தடையாக்கியினுடைய மின்தடை மதிப்பை கண்டுபிடிக்கலாம். சரியா? இப்ப கியூஆர்எஸ் தெரிஞ்சுன்னா பி கண்டுபிடிக்கலாம். சோ இவ்வளவுதான் முக்கியமான கொஸ்டின். நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.